ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம் இந்த மாசத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமே மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் கன்னியில் கேது கும்பத்தில் செவ்வாய் சனி மீனத்தில் மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கரன் புதன் மற்றும் ராகு இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும் போது நாலு கிரகங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த மாசத்தில் வரக்கூடிய கோள்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம் அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய பயிற்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பயிற்சி ஆகுது இந்த மாதத்தில் அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அதுக்கு தனியாக வந்து குரு பயிற்சி பலன்கள் தனியாக போடுறேன் இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வருது அன்றைக்கே வந்து வாஸ்து நாட் கார்த்தால் எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது அதாவது ஒன்றரை மணி நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடவது அதை தவிர புது கிரக பிரவேசம் வீடு இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது புது மனை புகு விழா பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்றைக்கி எந்த ஒரு இது இருந்தாலும் அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும்பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல் வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் பன்னெண்டு நாளிலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும் ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது அதாவது ஒரு எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதம் ரோஹிணி ரெண்டு பாதம் இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும்பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை அதாவது எந்த சுபங்களையும் பண்றதில்லை அதாவது கல்யாணம் காதுகுத்தல் அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்றதில்லை அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்றதுதான் வழக்கம் அக்ஷய திருதியை வருது அமாவாசையிலிருந்து வளர்புறை திருதியை மூன்றாம் நாள் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை அமாவாசை சித்ரா அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது தோவரம்பருப்பு வெள்ளம் அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா பருப்பு வெள்ளம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம் சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்ற கருதப்படுகிறது உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது ஏன்னா அக்ஷய திருத்தியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தன காரகன்னு சொல்கிறதுனால அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம் அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு ஒரு தளம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும் பன்னெண்டாம் தேதி அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்ரா மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைலில் நம்பர் கீழே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ர பகவான் பொதுவாகவே இந்த மாத பலன்களை பொறுத்தவரையும் நான்கு கிரகங்களை வச்சு சொல்லுவோம் சூரியன் செவ்வாய் சுக்ரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்கள் வந்து மாத கிரகங்கள்னு சொல்கிறதுனால இந்த மாத கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த மா இந்த மாசத்துல பார்த்தோம்னா சித்திரை மாசத்துல குரு பகவான் வருஷ கிரகம் அவரும் வந்து மாறுறார் இது ஒரு பெரிய விசேஷம் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தேன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார் உங்களுடைய ராசியின் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வரார் பன்னெண்டாம் இடத்தில் குருவோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் ஏற்றமான விஷயம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடம் சுபப்படுறது ஏன்னா குரு பகவான் தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறதும் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வர்ற அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டில் வர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செலவுகள் அற்ற நிலை இருக்கும் சப்தமாதிபதியும் பதினொன்றாம் இடத்துல வர்றது அப்படின்னும் பொழுது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது அது தவிர வந்து நண்பர் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் தனித்திருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய அதாவது உங்களுக்கு கீழே அதாவது நீங்கள் மேனேஜராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுறவாடெலாம் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் கர்மஸ்தானத்தில் போய் கர்மகாரன் கமஸ்தானத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு எப்போன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும்பொழுது உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு இதனால வரக்கூடிய வாய்ப்புகள் தொழில செய்யக்கூடிய வேலையினால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஆனால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும் அதாவது உங்களுக்கு ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் பதினொன்றில் உச்சம் பெற்று போயிருக்கார் ரெண்டு அஞ்சுக்கு உண்டானவர் வந்து இந்த மாதம் பிறக்கும்பொழுது அவர் நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷம் ஏன்னா நீச்சமாகி இருந்து அவரத்தோடு பங்கம் பெற்று போயிருக்கார் சுக்கரன் உச்சம் பெற்றதுனால இந்த மாதம் பார்த்த உங்களுக்கு குபேர சம்பத்து யோகம் வரக்கூடிய காலகட்டம் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது எல்லாம் எதை எடுத்தாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்த உங்களுக்கு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு வழிவூர் வளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் வேலையில் ஒரு புதிய மாற்றங்கள் இருக்கும் புதுசாக வந்து விஷயங்களை கற்றுக்குப்பீங்க இப்போ உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் அதனால் நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஊ உங்கள் ஊரை விட்டோ இந்த நாட்டை விட்டோ செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது அதனால் ஃபாரின் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் அதாவது புத பகவானும் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் பன்னெண்டாம் இடத்தில் ஆனால் சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினொன்றாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அற்ற நிலை இருக்கும் அதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை அவர் பார்க்குறார் அதாவது அஞ்சாம் இடத்தை அவர் பார்க்குறார் கேது பகவான் அங்கே இருக்கார் அதனால் குழந்தை பிராப்தி சற்று தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது ஏன்னா மெடிக்கல் இன்டர்வென்ஷனில் இப்போ நீங்கள் ஏதாவது பண்ண இல்லையானால் அஞ்சாம் இடத்துல கேது போகறதுக்கிறதுனால அபாட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர செவ்வாயும் வந்து அதை பார்க்கறது வந்து அந்த அளவு விசேஷம் கிடையாது அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறது அந்த அளவு விசேஷம் கிடையாது உங்களுக்கு புதிய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அனலிட்டிக்கல் ஸ்கில்ல உங்களுக்கு ரொம்ப எக்ஸல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு சென்று வெளியூருக்கு சென்று போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவாடுகாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தா தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசியில் இருக்க அதனால் நல்ல நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயமாக வரும் ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்தே பார்க்குறாரு உங்களுடைய தசாபுக்தி எப்படி இருக்கோ அதற்கேற்றார் போல உங்களுக்கு திருமண வாகியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு அதாவது மறைமுக வழியாக திடீர்னு வந்து உங்களுக்கு இது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிற வாழ்க்கை திடீர் ஏற்றம் கிடைக்கும் இந்த கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கு ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் வெ வெள்ளித்திரை சின்னத்திரை இந்த மாதிரியான இடத்தில் இருக்கிற வாழ்க்கைக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க ஷவராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லையானால் இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அதை தவிர வந்து பால் பதனிடம் தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வெற்றி செய்திகள் நல்ல பொருளாதார உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்றமான மாதமாக இருக்குது சித்திரை மாதம் இந்த மாதத்தில் சில நாட்கள் தவிர்க்கணும் ஏன்னா முயற்சிகள் சில நாட்களில் தடங்களாகும் சந்திராஷ்டம காலத்தில் சந்திராஷ்டிரமன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இது சந்திராஷ்டம நாட்கள் எண்ணிக்கின்னால் இருபத்தி தேதி அதாவது இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி மாலை வரலும் இருக்குது இருபத்தி எட்டாம்தேதி காலத்தாலிருந்து முப்பதாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய நாட்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் சந்திராஷிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி மாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை சொல்கிறோம் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம் செஞ்சுட்டு அதாவது ஒரு அரை டம்ளர் மோர் இல்லைல்ல மோர் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த வழிபோக்குவர்களுக்கு கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறை இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வம் மகாலட்சுமியை போய் வழிபட்டுட்டு வாங்கோ சுக்கர பகவானுக்கு உண்டான ஒரு என்ன வெங்கடேசப் பெருமாள் மகாலட்சுமி தாயாரை போய் வழி வழிபட்டுட்டு வாங்கோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் பாயசம் பண்ணி சாப்பிட்றதும் மகாலட்சுமி தாயாரை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து ஒரு வெற்றியரமான மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது